வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐநா மன்றத்தில் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விடயம் ஒரு பரபரப்பை கூட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அனுரா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துகளும் ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கிறது என்றுதான் குறிப்பிட முடியும். அனுரா அவர்கள் ஐநா மன்றத்தில் என்ன கருத்துக்களை எடுத்து வைத்தார், அதன் பின்னணியில் தமிழர்களை மையப்படுத்தி அவர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி என்ன, இவைகளை மையப்படுத்திய ஒரு தேடல்களோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். காணொலிக்குள் செல்வதற்கு முன்பாக வழக்கம் போல நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள், இந்த காணொலியையும் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் அனுரா அவர்கள் ஐநா மன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய கருத்து எதனை மையப்படுத்தியது, அதில் அவர் எப்படி தமிழர்களை உட்படுத்தி பேசினார், இதற்கான விளக்கத்தை இந்த காணொலியில் முதலில் பார்த்துவிட்டு உலகம் சார்ந்த அரசியல் களத்தில் இலங்கையின் நிலைப்பாடு என்ன என்கின்ற விடயத்திற்கான தேடலாக இந்த காணொலி அமையும் என்று நான் நினைக்கின்றேன். ஐநா மன்றத்தின் 80வது அமர்வு. இந்த 80வது அமர்வில் அனுரா அவர்கள் பேசியிருக்கிறார். பேசி இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் பாலஸ்தீனத்தை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக பாலஸ்தீனம் என்கின்ற அந்த நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக இப்பொழுது பல மட்டங்களில் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. அமெரிக்காவின் ஆதரவு நாடுகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பல நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியான கருத்துக்களை பதிவிட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோலத்தான் ஆசியாவை மையப்படுத்திய நாடுகளில் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் பாலஸ்தீனம் என்கின்ற தனிநாடு என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக பயணிக்கிறார்கள். அதுபோலத்தான் இந்தியாவும் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருக்கக்கூடிய களத்தை பார்க்க முடிகின்றது. அதே வரிசையில் இப்பொழுது இலங்கையும் இணைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கு நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அமெரிக்கா எப்பொழுதுமே இலங்கையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முயற்சியை பல காலங்களாக எடுத்துக்கொண்டிருந்த விடயங்களை நாம் அரசியல் களத்திலே பார்க்க முடியும்.
சந்திரிகா அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் ஜெயவர்தனே அவர்களுடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக யார் ஜனாதிபதியாக மாறி வந்தால் கூட அவர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய நகர்வுகளை அமெரிக்கா எடுக்கும். அமெரிக்காவின் இலங்கை தூதர் இது சார்ந்த நகர்வுகளில் அவ்வப்போது தலையிட்டு கருத்துக்களை பதிவிடுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தை இலங்கை எடுத்திருக்கிறது என்பதே அரசியல் களத்தில் ஒரு கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அனுரா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, இஸ்ரவேல் பாலஸ்தீனம் என்பது இரு நாடுகள். இந்த இரு நாடுகள் என்கின்ற கொள்கையில் இலங்கை தெளிவாகவே இருக்கின்றது. எனவே பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு என்கின்ற அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான களத்தை உலக நாடுகள் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் உறுதியாக எடுத்து வைத்திருக்கின்றார். பாலஸ்தீனம் தனிநாடு என்கின்ற விடயத்தில் இலங்கை அந்த ஆதரவு கோணத்தில் தான் பயணிக்கும் என்பதை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். இது அமெரிக்காவிற்கு எதிரான பதிவு என்கின்ற கோணத்தில் பார்ப்பதை விட இரு நாடுகள் என்கின்ற ஒரு களத்தை நாம் அங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பச்சிளம் குழந்தைகள் அங்கு குண்டுகளின் தாக்குதலில் பலியாகி கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் பார்க்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் விடிவு என்னவென்றால் இரு நாடுகள் என்கின்ற விடயம்தான் அதற்கு விடிவாக இருக்கும். இதைத்தான் இலங்கையின் ஜனாதிபதி எடுத்து வைத்திருக்கின்றார். தமிழர்களை மேற்கோள் காட்டி அவர் கருத்துக்களை பதிவிட்டார் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்படி என்ன தமிழர்களை மேற்கோள் காட்டி இந்த விடயத்தில் அவர் பேசி இருந்தார் என்றால், 3 சகாப்தங்களாக போரின் அந்த தாக்குதலை குறித்த அனைத்து விடயங்களையும் அறிந்த மண் எங்களுடைய மண். இப்பொழுது கூட எங்களுடைய மக்கள் தங்களுடைய உறவுகளை நினைத்து அவர்கள் நினைவஞ்சி செலுத்துகின்ற பொழுது அங்கு தாய் தன் மகனை நினைத்து கதறுவதும், சகோதரி தன் சகோதரனை நினைத்து கதறுவதும், குழந்தைகள் அப்பாவை நினைத்து கதறுவதும், மனைவி கணவனை நினைத்து கதறுவதும் என்கின்ற விடயங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அப்படி பார்க்கின்ற பொழுது நெஞ்சுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வலி வார்த்தைக்குள் சொல்லக்கூடியது அல்ல. அந்த ஒரு சூழல் எந்த நாட்டிற்கும் வரக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். இப்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் போர் வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே அப்படி உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள், பல நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகள் என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். நான் எடுத்து வைக்கக்கூடிய இந்த சாராம்சங்களை அவர்கள் உள்வாங்கிக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் போர் இல்லாத ஒரு உலகமாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவேதான் நான் எங்கள் நாட்டில் பட்ட அந்த வலி எங்களுக்கு தெரிகின்றது. எங்கள் நாட்டு மக்கள் இன்றும் கண்ணீரோடு நிற்கக்கூடிய அந்த நிலைமைகள் எங்களுக்கு தெரிகின்றது. அதை நாங்கள் எப்படி இந்த சமூகத்தின் முன் எடுத்து வைக்கப் போகிறோம் என்கின்ற களங்கள் கூட எங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கின்றன. எனவேதான் இரு நாடுகள், பாலஸ்தீனம், இஸ்ரவேல் என்கின்ற இரு நாடுகள் உருவாக வேண்டும். அந்த பாலஸ்தீனத்திற்கென்று தனி அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். போர் நிறுத்தம் உருவாவதற்கு அது களமாக அமையும். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த போர் சிக்கல்கள் இல்லாத ஒரு மண்ணாக பாலஸ்தீனம் அப்பொழுது சிரிக்கும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் அனுரா அவர்கள். அனுரா அவர்களுடைய இந்த கருத்து ஏற்புடைய கருத்து, மனதிற்குள் ஆறுதல் தரக்கூடிய கருத்து, இந்த கருத்து செயல்படுத்தப்பட வேண்டிய கருத்து என்கின்ற கோணத்தில் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலும் தனிநாடு கேட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கான தீர்வு என்ன என்பதை எடுப்பதற்கு ஒரு பொதுஜன வாக்கெடுப்பை நடத்தி அதன் மூலம் ஒரு முடிவை கொண்டு வருவதற்கான களத்தை அனுரா ஆட்சியாளர்கள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் அரசியல் வல்லுநர்கள் மத்தியிலே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. தமிழர்கள் இப்பொழுது எதை கேட்கிறார்கள்? எங்களுடைய மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் வாக்களித்து நிரூபிப்பதற்கான ஒரு களத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். அதை கொடுப்பதுதான் சால சிறந்ததாக இருக்கும் என்று இப்பொழுது மக்கள் அல்லது கருத்துக்களை பதிவிடக்கூடியவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தில் ஒரு கருணை கண்ணோடு பார்த்த அனுரா அவர்கள் தமிழர் பகுதியிலும் ஒரு கருணை கண்ணோடு பார்த்தால் அது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய பதிவாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.